சென்னை தலைமை செயலகத்தில் H M P V virus குறித்து சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நம்முடைய மருத்துவத்துறை செயலாளர் ஒன்றிய அரசு அவர்களின் மூலம் ஒரு கூட்டம் காணொலி வாயிலாக நடத்தப்பட்டது. அந்த காணொலி வாயிலாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் நம்முடைய துறையின் செயலாளர் உள்ளிட்ட டிபிஎச் போன்ற உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் அஹ், பங்கேற்றார்கள். டெல்லியிலிருந்தும் அந்த செயலாளர் அவர்கள் பேசுகிற போது பல்வேறு விஷயங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இது பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை, பதட்டப்படுவதற்கான எந்த சூழலும் இதில் இல்லை. இது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பரவிய வைரஸ். ரெண்டாயிரத்தி ஒன்னில் இது முதல் முறையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்திற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்னுக்கு முன்னாலேயும் கூட இது இருந்திருக்க கூடும் என்றாலும் இது முதன் முதலில் கண்டறியப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்னில். எனவே இப்பொழுது நீங்கள் இந்த பிரசன்டேஷனில் பார்த்தீர்கள். இந்த பாதிப்பு வந்தால் ஒரு மூன்றிலிருந்து ஐந்து ஆறு நாட்கள் வரை சளி, இருமல் போன்ற சிறிய அளவிலான பாதிப்புகள் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், ஏற்கனவே உடல்நலம் குன்றிய நிலையில் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கு இந்த வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டால் நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நாட்களில் இது தானாகவே குணமாக கூடியது. இதற்கென்று பிரத்யேகமான எந்த சிகிச்சையும் இல்லை.